வீரமுனை வளைவு வழக்கு அளிக்கப்பட்டிருந்தது இரண்டு ஜனாதிபதி சட்டத்தரணிகள் முறைப்பாட்டாளர் சார்பிலும் எதிராளி சார்பிலும் தோன்றி கடந்த இறுதி தவணையில் இந்த வழக்கில் இரு திறத்தவர்களும் ஒரு பேச்சினை நடாத்தி சமாதானமாக முடிவுத்துவதற்கான நடவடிக்கையினை சுமூகமாக செய்வதாக மன்றுக்கு அளித்திருந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதனை சுமூகமாக சீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது இருந்தபோதிலும் அதன் நடைமுறைகளில் இன்னும் தொங்கு நிலை காணப்படுகின்ற காரணத்தினால் நீதிமன்றமானது எதிர்வரும் மாசி மாதம் ஐந்தாம் தேதியின் முன்பதாக அன்றைய தினத்துக்கு முன்பதாக நாங்கள் இந்த இரு தரத்துடன் கதைத்து பிரதேச சபை மற்றும் இந்த ஆலய நிர்வாகம் இந்த விண்ணப்பதாரியாக இருக்கின்றவர்கள் அதைத்து இந்த பிரச்சனையினை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்பதனை நீதிமன்றம் வேண்டியிருக்கின்றது அந்த நீதிமன்றத்தின் பணிப்புரைக்கு அமைய அதுவரை காலமும் இருந்தது இருந்தபடியாகவே அனைத்து தரப்புகளுக்கும் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்கோ எனப்படுகின்ற விடயமானது நிறுவப்பட்டிருக்கின்றது அதே நேரத்தில் இந்த இரு திறத்தவர்களும் வழக்கினை சுமூகமாக முடிக்க வேண்டும் இது ஒரு பொதுநல சார்ந்த விடயமாக இருக்கின்றது என்பதனாலேயே நீதிமன்றமானது இந்த பணிப்புரையினை வழங்கியிருக்கின்றது எதிர்வரும் வழக்குள் இது சம்பந்தமான முறைப்பாட்டாளர்கள் மற்றும் பிரதிவாதிகள் இதை இது தொடர்பிலே பேசி ஒரு நல்ல முடிவினை நீதிமன்றத்துக்கு அறிவிப்பார்கள் என்ற அடிப்படையில் நீதிமன்றம் இந்த தீர்வினை இட்டிருக்கிறது நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்பாட் நியூஸ் டுவெண்டி போர் முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள் அதுபோல எமது டபிள்யூ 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 டாட் ஸ்பாட் நியூஸ் டாட் எல் கே பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம் உண்மையான செய்திகளுக்கு ஸ்பாட் நியூஸ் டுவெண்டி போர்